அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் பனிரெண்டாம் தேதிக்குள் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் இவை நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய விஷயங்கள் எவை என்று சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதிக்கு பிறகு வக்ரகதியில் குரு பகவான் திரும்புகிறாருங்க. தற்போது லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் சனி வக்ரகதியில் மாறியிருப்பது இவ்வளவு நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இல்லை. ஆனால் குரு பகவான் லாபஸ்தானத்தில் வீற்றிருப்பது அஷ்டம சனியின் பாதிப்பை எதிர்கொண்டு மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டமும் லாபமும் பெறுவதற்கான முதன்மை வாய்ப்பு உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்பதை குரு பகவான் உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பொதுவாக குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலும் தோஷமற்றவரும் அதீத நன்மையும் செல்வ செழிப்பும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு முழு சுப கிரகமாக இருக்கிறாருங்க. இவரிடம் இருந்து நன்மை கிடைக்க இயலாத ஒரு நிலை ஏற்படலாம், ஆனால் தீமை ஏற்படுவதற்கான வாய்ப்பே இல்லை என்பதை குரு பகவானின் சஞ்சார அமைப்பானது உறுதிப்படுத்துதுங்க. ஏனென்றால் குரு பகவான் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் ஜென்ம ராசியிலோ அல்லது அஷ்டமஸ்தானத்திலோ சஞ்சரிக்கும் போது எதிர்பார்க்கக்கூடிய பெரிய அளவிற்கு நன்மைகள் கிடைக்க இயலாத ஒரு அமைப்பாக இருக்கும். ஆனால் அதே சமயம் குரு பகவானிடமிருந்து எந்த விதமான தீமையும் கிடைக்க இயலாது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. ஏனென்றால் கொடுப்பதில் மிக சிறந்த தன்னிகரற்ற கிரகமாக செயல்படுபவர் தான் இந்த குரு பகவான். அதே போன்றுதான் நான்கு, ஆறு, பனிரெண்டு ஆகிய இடங்களிலும் சற்று நன்மை எதிர்பார்க்க இயலாத ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பத்தாம் இடத்திலும் சில சிரமங்கள் இருக்குங்க. ஆனால் ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கும் போதும் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கும் போதும் தான் சற்று கூடுதலாக சிரமம் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மற்ற இடங்கள்ல பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை. ஆனால் அதே சமயம் குரு பகவான் மிக அதீதமாக நன்மை தரக்கூடிய வலுவான அமைப்பாக பார்க்கப்படுவது இரண்டாம் இடமாகிய தனஸ்தானம், ஏழாம் இடம், ஒன்பது மற்றும் பதினொன்று இந்த இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான நன்மையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பாருங்க. இந்த நான்கு இடங்களில் சஞ்சரிக்கும் போது மிக சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பில் சஞ்சரிப்பார். மேலும் இதைவிட சற்று குறைவான நன்மைகள் கிடைக்கக்கூடிய இடமாக பார்க்கப்படுவது மூன்று, ஐந்து ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது சற்று நன்மைகள் குறைவாக இருந்தாலும் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லாத ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பொதுவாகவே குரு பகவானின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசி மற்றும் அஷ்டமஸ்தானத்தை தவிர பல்வேறு இடங்களில் சஞ்சரிக்கும் போது பெரிய அளவிற்கு சிரமத்தை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படாது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறார். அப்படிப்பட்ட குரு பகவான் ஒருவருக்கு கொடுப்பதாக இருந்தால் அபரிவிதமான மாற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு தன்னிகரற்ற கிரகமாக இருக்கிறாருங்க. எனவேதான் டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி வக்ர நிவர்த்தி பெறுவார். செப்டம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதியிலிருந்து வக்ர நிலையில் சஞ்சரிக்க போகிறாருங்க. செப்டம்பரிலிருந்து டிசம்பர் வரை வக்ரகதியில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் செப்டம்பர் பனிரெண்டுக்கு முன்னதாக உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி தரப்போகிறாருங்க. எனவே இந்த தருணத்துல சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் இருந்தால் அதீத நன்மை பெறுவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது என்பதை தெளிவாக குரு பகவானுடைய சஞ்சார நிலை எடுத்து காட்டுகிறது. அது மட்டுமல்லாது புத்திரக்காரராக இருக்கக்கூடிய குரு பகவானின் அமைப்பு நீங்கள் எதிர்பார்க்கிறபடியே பல்வேறு விதமான நன்மை, அதிர்ஷ்டம், யோகம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு விதமான அற்புதமான அமைப்புகளை பெறுவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் குருவின் அமைப்பு காரணமாக இருக்குங்க. எனவேதான் நவ கிரகங்களிலே மிக அதீத முக்கியத்துவம் கொடுத்து அலட்சியம் இல்லாமல் அவசியமாக உன்னிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு அமைப்பாக குரு பகவானுடைய பெயர்ச்சியானது அமைகிறது. இந்த பெயர்ச்சியின் போது மிகப்பெரிய மாற்றத்தை ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஏற்படுத்துவாருங்க. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பில் தான் தற்போது செப்டம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி வரை சஞ்சரிக்க போகிறார். செப்டம்பர் பனிரெண்டுக்கு பிறகு வக்ரகதியில் திரும்புவாருங்க. அதற்கு முன்னதாக இப்பேற்பட்ட மாறுதலை உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறாருங்க குரு பகவான். அதிலும் குரு கொடுப்பது என்பது மிகப்பெரிய அளவற்ற சக்தியாக பார்க்கப்படுகிறது. உங்களுடைய சிறு முயற்சி இருந்தால் கூட மிகப்பெரிய அளவில் பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் பெற்று வலுவான நிலையை அடைவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது என்பதை குரு பகவானின் சஞ்சார நிலை தெளிவாக உறுதிப்படுத்துகிறது. அது மட்டுமல்லாது குரு பகவான் தனித்து இல்லாமல் மற்றொரு கிரகத்துடன் சேர்ந்து இருந்தால் நீங்கள் நினைத்ததை விட பல மடங்கு நன்மையும் அதிர்ஷ்டமும் யோகமும் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தற்போது அவர் ராகுவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. குரு தனித்து இல்லாமல் எந்த கிரகத்துடன் இணைந்திருந்தாலும் நன்மை நிறைந்தே கிடைப்பதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறார். எனவே ராகுவுடன் இணைந்திருந்தாலும் நன்மையும் அதிர்ஷ்டமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான் இருக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறாருங்க குரு பகவான். குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளில் ஏற்பட்ட காரிய தடைகள் அத்தனையும் விலகி இருக்குங்க. அப்படி விலகுவதன் காரணமாக நீங்கள் நினைத்தவாறே மிக அற்புதமாக பல சுப நிகழ்வுகளை சிறப்பாக செய்து முடிக்கலாம். கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை நிச்சயமாக இல்லை. ஏற்கனவே இருக்கக்கூடிய கடனை அடைப்பதற்கான வாய்ப்பையும் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் உறுதிப்படுத்துகிறாருங்க. தசாபுத்திகள் சாதகமாக இருப்பின் சொந்தமாக நிலம், வீடு, வாகனம், ஆடை ஆபரண சேர்க்கை வாங்குவதற்கான யோகமும் உண்டுங்க. மனநிறைவை அளிக்கக்கூடிய வகையில் பல அற்புதமான நிகழ்வுகள் குடும்ப ரீதியாக விஷயத்தில் நடைபெற போகிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. தொழில்துறை, வியாபாரத்துறையை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் குரு பகவான் லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் வக்ரகதியில் சனி பகவான் சஞ்சரித்தாலும் பெரிய அளவிற்கு தொழில்துறை, வியாபாரத்துறையில பாதிப்பு ஏற்படாதுங்க. நீங்கள் நினைத்தபடியே லாபத்தை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. தொழில் ரீதியாக முன்னெடுக்கக்கூடிய அத்தனை காரண காரங்களும் மிக சிறப்பாக நடைபெறும். அதில் எந்த விதமான தடையும் ஏற்படாது. குரு பகவானின் அமைப்பு காரணமாக அத்தனையும் சிறப்பாக நடத்தி கொடுக்க போகிறாருங்க. எனவே குருவின் அமைப்பு காரணமாக அஷ்டம சனியின் பாதிப்பு இனி துளியும் இல்லாத ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. உத்தியோக ரீதியாக பல்வேறு விதமான சிரமங்கள் குறையக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. உத்தியோக ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய புதிய முயற்சிகளுக்கு மிகப்பெரிய அளவில் நல்ல வரவேற்பு கிடைக்கும். தடையை சந்தித்து வந்த பல விஷயங்கள் அனைத்துமே தற்போது சாதகமாக மாறப்போகுதுங்க. உத்தியோக ரீதியாக, கலைத்துறை ரீதியாக முக்கிய பல கிரகநிலைகள் சாதகமாக சஞ்சரிப்பதால் செப்டம்பர் பனிரெண்டாம் தேதிக்கு முன்னதாக நீங்கள் எதிர்பார்த்த நல்ல வாய்ப்பானது கிடைக்க போகுதுங்க. புதிய தயாரிப்பு போன்ற பணிகளிலும் ஈடுபடக்கூடிய ஒரு ச தருணமாகவும் பல அரிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான தருணமாகவும் அமைகிறது. இந்த செப்டம்பர் பனிரெண்டாம் தேதிக்குள் பல முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அவை அனைத்துமே மிகப்பெரிய அளவில் வெற்றி கொடுக்கும். கலைத்துறை ரீதியான விஷயங்கள்ல அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் நிம்மதியற்று மனமுடைந்த நிலையில் இருக்கக்கூடிய அரசியல் துறையினருக்கு குரு பகவானின் அமைப்பு மிக ஆறுதலாகவும் அபரிவிதமான மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் உருவாக்கி கொடுத்திருக்காங்க. எனவே நீங்கள் நினைத்த அத்தனை விதமான நலன்களும் பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் குரு பகவானின் அமைப்பு காரணமாக கிடைக்க இருக்கிறது. சுக்கிரனின் அனுகிரகம் சற்று சாதகமாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் அரசியல் துறையில எதிர்காலத்திற்கு மிக சிறந்த நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வகையில் மாறுதல்கள் நடைபெற போகிறது. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வி சார்ந்த விஷயங்கள்ல மிக சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைக்குங்க. இனி தடை எதுவும் ஏற்படாது. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் பல குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மிக அற்புதமாக சரியாகக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. உங்களது விளை பொருட்களுக்கு நல்ல விலை கிடைக்கும். விளைச்சலும் அமோகமாக அமையும். எனவே லாபம் பல மடங்கு உயருங்க. கால்நடை வளர்ப்பு போன்றவற்றின் அபிவிருத்தியாகக்கூடிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் அதீத நன்மைகளை கொடுக்க போகிறாருங்க. மிதுன ராசிக்கார பெண்மணிகளுக்கு கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய அன்பு அந்யோன்யம் அதிகரிக்க போகிறது. மனதில் அதிக மகிழ்ச்சி நிலவும். திருமணம் மற்றும் குழந்தை பாக்கியத்திற்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு சிறப்பாக அவை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தை மிதுன ராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். இயன்றால் அவருக்கு பிடித்த பசுவிற்கு உணவளியுங்கள். நல்ல பலன் கிடைக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு.